அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான கோவில்கள், திருத்தலங்கள் இருக்குதுங்க. ஒவ்வொரு சுவாமிக்கும் ஒவ்வொரு கடவுளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு திருத்தலம் அமைக்கப்பட்டு வழிபாடு மேற்கொள்ளப்பட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய நிலையில் தற்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஐந்து பணக்கார கோயில்கள் எது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா தங்கம், வெள்ளி, வைரம் அப்படிங்கிறது குவியல் குவியலாக இருக்கிறதாக ஒரு தகவலும் இருக்கிறதுங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு நிலவரப்படி இந்தியாவின் ஐந்து பணக்கார கோயில்கள் பற்றி இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த கோயில்களில் பார்த்தீங்க அப்படின்னா பக்தர்களால் பார்க்கும் பொழுது நன்கொடைகளாக பக்தர்கள் வந்து தங்கம், வெள்ளி, வைரம், பணம், விலை உயர்ந்த கற்களை நன்கொடையாக அப்படி இல்லைன்னா காணிக்கையாக அளித்து வந்துட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதில் நாம் முதல்ல பார்க்க போகிற கோவில் அப்படின்னு பார்க்கும் பொழுது திருவனந்தபுரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஸ்ரீ பத்மநாப சுவாமி கோவில் அப்படின்னு சொல்லலாம். இந்தியாவிலேயே ஏன் உலகத்திலேயே மிகவும் பணக்கார கோயிலாக இந்த கோவில் வந்து கருதப்படுதுங்க. அதனுடைய ரகசிய பாதாள அறையில் மட்டுமே சுமார் ரூபாய் ஒரு லட்சம் கோடி மதிப்பிருக்கக்கூடிய தங்கம், வைரங்கள், ரத்தினங்கள் மற்றும் கிரீடங்கள் இருக்கிறதாக சொல்லப்படுது. இந்த கோயிலில் ரூபாய் ஐநூறு கோடி மதிப்பிருக்கக்கூடிய தங்க விஷ்ணு சிலை இருக்கிறதா. அதனுடைய மொத்த செல்வம் தோராயமாக ரூபாய் ஒன்று புள்ளி இரண்டு லட்சம் கோடிக்கும் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டு பில்லியன் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு வந்து மதிப்பிடப்பட்டிருக்கிறது. இது வந்து மகத்தான செல்வத்தினுடைய அடையாளமாக கருதப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். திருமலை திருப்பதியின் சொத்து மதிப்பு நிலங்கள், வைப்பு நிதிகள் உள்பட அதிகபட்சமாக ரூபாய் மூன்று லட்சம் கோடி அப்படின்னு மதிப்பிடப்பட்டாலும் ஸ்ரீ பத்மநாப சுவாமி கோவிலில் இருக்கக்கூடிய புதையல்களின் குறிப்பாக திறக்கப்படாத ரகசிய அறையின் மதிப்பு காரணமாக மொத்த செல்வத்தின் அடிப்படையில் இந்த கோயில் பெரும்பாலும் முதலிடத்துல இருக்கிறதுங்க. இரண்டாவது பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் அமைஞ்சிருக்கக்கூடிய திருமலை திருப்பதி அப்படி இல்லைன்னா ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமி கோவில் அப்படின்னு சொல்லலாம். இந்தியாவினுடைய இரண்டாவது பணக்கார கோயிலாக திருப்பதி தேவஸ்தானம் விளங்குகிறதுங்க. பத்தாவது நூற்றாண்டுல கட்டப்பட்ட இந்த தலமானது ஒவ்வொரு நாளும் சுமார் ரூபாய் ஐநூற்று மூணு புள்ளி ஏழு மில்லியன் நன்கொடைகளை பெறக்கூடிய கோயிலாக இந்த திருத்தலம் அமைய பெற்றிருக்கிறது. இந்த கோயிலினுடைய வளைவுகளில் ஐம்பத்தி இரண்டு டன்களுக்கு மேலே தங்கம் இருக்கிறதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஆண்டுதோறும் மூணாயிரம் கிலோகிராம்களுக்கு மேலே உண்டியல்ல தங்கம் சேர்க்கப்படுகிறதாம். இந்த கோயிலினுடைய மொத்த மதிப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரூபாய் மூன்று லட்சம் கோடிக்கு மேலே அப்படின்னு மதிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த திருத்தலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா லட்சோப லட்ச பக்தர்கள் வந்து அன்றாடம் பார்க்கும் பொழுது தரிசனத்தை மேற்கொள்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட சில விசேஷ நாட்களில் பார்த்தீங்க அப்படின்னா திருப்பதி தேவஸ்தானத்துல பத்து லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் ஒரே நாள்ல வந்து குவிய வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. ஒவ்வொரு பக்தர்களும் பார்த்தீங்க அப்படின்னா தன் நன்கொடையாகவோ காணிக்கையாகவோ பார்த்தீங்க அப்படின்னா பணமோ செல்வமோ அப்படி இல்லைன்னா நகையாகவோ தங்கமாகவோ ரத்தின கற்களாகவோ பார்த்தீங்கன்னா தங்களுடைய வேண்டுதல் நிறைவேறிய பிறகு காணிக்கைகளை இன்றளவும் வந்து செலுத்தி வந்துட்டுருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த கோயில் அப்படிங்கிறது வந்து உலக பிரசித்தி பெற்ற ஒரு திருத்தலமாக அமைய பெற்றிருக்கக்கூடிய பட்சத்தில் தற்போது இரண்டாவது இடத்துல அமைய பெற்றிருக்கிறது. அதாவது உலகளவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவிலேயே சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாவது முக்கிய பணக்கார கோவிலாக திருப்பதி தேவஸ்தானம் விளங்குகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற கோவில் பார்த்திங்கன்னா மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ஸ்ரீரடியில் இருக்கக்கூடிய சாய்பாபா கோவில் அப்படின்னு சொல்லலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் பிரசித்தி பெற்ற ஒரு திருத்தலம் அப்படின்னு சொல்லலாம். மகாராஷ்டிராவிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய திருத்தலமாகவும் இது கருதப்படுவதோடு மட்டும் இல்லாமல் மக்கள் அதாவது சுற்றுலா பயணிகளை அதிகம் ஈர்க்கக்கூடிய ஒரு தலமாகவும் பார்த்திங்கன்னா இந்த ஸ்ரீரடி சாய்பாபா கோவில் வந்து அமைய பெற்றிருக்கிறதுங்க. இந்தியாவின் மிக பெரிய புனித யாத்திரை தலங்கள்ல ஒன்றாக மகாராஷ்டிராவில் அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீரடி சாய்பாபா விளங்குகிறது. இதனுடைய மொத்த சொத்துக்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது சுமார் ரூபாய் இரண்டாயிரம் கோடி, அதாவது சுமார் இருநூறு மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பு அப்படின்றது மதிப்பிடப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இதனுடைய வங்கி இருப்பு அப்படின்னு பார்க்கும் பொழுது ரூபாய் ஆயிரத்தி எட்நூறு கோடி, அதாவது சுமார் நூறு மில்லியன் அமெரிக்க டாலர்கள். அதனுடன் பார்த்தீங்க அப்படின்னா முன்னூற்றி எண்பது கிலோ தங்கம், நான்காயிரத்து நானூறு கிலோவுக்கு மேலே வெள்ளி மற்றும் வெளிநாட்டு நாணயமும் அடங்கியிருக்கிறது. இது பணக்கார சாய்பாபா கோவில்களில் மிக முக்கியமான திருத்தலமாக அமைய பெற்றிருக்கிறது. இந்த திருத்தலத்துல தினம்தோறும் மக்களுடைய வருகை பக்தர்களுக்கு அனுமதிக்கப்பட்டு வரக்கூடிய பட்சத்துல உலக அளவில் சுற்றுலா பயணிகளையும் ஈர்க்கக்கூடிய ஒரு புனித யாத்திரை தலமாக ஸ்ரீரடியில் அமைந்திருக்கக்கூடிய சாய்பாபா கோவில் வந்து விளங்குகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவில் மூன்றாவதாக இந்தியாவிலேயே மிக பணக்கார கோவிலாக கருதப்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஜம்முவில் அமைஞ்சிருக்கக்கூடிய vaishnav devi கோவில் அப்படின்னு சொல்லலாம். இந்த vaishnav devi கோவிலுக்கு ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு கோடிக்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்து வருகை தந்துட்டுருக்காங்களாம். இந்த கோயில் சுமார் ஒன்று புள்ளி இரண்டு டன் தங்கத்தை கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஆண்டுதோறும் ரூபாய் ஐநூறு கோடி மதிப்பிருக்கக்கூடிய நன்கொடைகளை பெற்றிருக்கிறது. கோயிலின் மத அந்தஸ்தும் அதிக எண்ணிக்கையிலான பக்தர்களும் அதனுடைய செல்வத்திற்கு கணிசமாக பங்களிக்கிறாங்க.
குகை கோயிலாக விளங்கக்கூடிய இங்கு அம்பிகை மூன்று வடிவங்கள்ல, அதாவது காளி, லக்ஷ்மி, சரஸ்வதியாக காட்சி தருகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த திருத்தலம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப புனிதமான ஒரு அற்புதமான ஒரு திருத்தலம் அப்படின்னே சொல்லலாங்க. இந்த திருத்தலத்தை பார்க்கவே பார்த்தீங்கன்னா ரொம்பவும் ரம்மியமாகவே இருக்கும். திருத்தலத்திற்கு செல்லக்கூடிய வழி எங்கும் பார்த்தீங்க அப்படின்னா இயற்கை சூழ காடுகளால் சூழ்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமாக விளங்குகிறது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த திருத்தலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தினம்தோறும் அதிகப்படியான மக்கள் வந்து தரிசனத்திற்கு வந்து செல்கிறார்கள். பக்தர்களினுடைய கூட்டம் இங்கு அதிக அளவிலேயே தென்படுகிறது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த திருத்தலம் அப்படிங்கிறது வந்து சுற்றுலா பயணிகளையும் அதிக அளவில் கவர்ந்திருக்கிறது. இந்த திருத்தலம் கவர்ந்திருப்பது மட்டும் கிடையாது, இதில் இந்த திருத்தலத்திற்கு செல்லக்கூடிய வழி அப்படிங்கிறதும் வந்து பிரமிப்பையும் ரம்மியமான மெய்சிலிர்ப்பை ஏற்படுத்தக்கூடிய கண்களுக்கு விருந்தளிக்கக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த திருத்தலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பக்தர்கள் பலவிதமான வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளும் வைத்து தங்களுடைய காணிக்கைகளையும் வந்து இன்றளவும் செலுத்தி வந்துட்டுருக்காங்க. இதன் காரணமாகவே பார்த்தீங்கன்னா இந்த திருத்தலத்தில் ஆண்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கோடிக்கும் அதிகமான பக்தர்கள் வந்து வருகை தருவது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாங்க. அடுத்து நாம் பார்க்க போகிற திருத்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஹர்மந்தீர் சாஹிப். அப்படி இல்லைன்னா பொதுவாக இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா தங்க கோயில் அப்படின்னு அழைப்பாங்க. இந்த தங்க கோயில் அப்படின்றது வந்து இது வந்து பஞ்சாபினுடைய amritsar இருக்கக்கூடிய சீக்கிய மதத்தின் மிகவும் புனிதமான கோயில் அப்படின்னு சொல்லலாம். இந்த தங்க கோவில் அப்படிங்கிறது வந்து இதனுடைய பெயர் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஸ்ரீ ஹர்மந்தீர் சாஹிப் அப்படின்றது தான் இந்த திருத்தலத்தினுடைய பெயர். இது தங்கத்தால் செய்யப்பட்டிருக்கக்கூடிய தங்க வடிவத்தில் அமைக்கப்பட்டிருக்கிறதுனால இந்த திருத்தலத்தை வந்து தங்க கோயில் அப்படின்னு வந்து பலராலும் அழைக்கப்படுதுங்க. இந்த திருத்தலம் பஞ்சாபில் இருக்கக்கூடிய amritsar இருக்கக்கூடிய இருக்கிறது. இந்த கோவிலானது சீக்கிய மதத்தை பின்பற்றிய ஒரு புனித கோயிலாகவே கருதப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த திருத்தலம் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பதாவது ஆண்டு மகாராஜா ரஞ்சித் சிங்கால பளிங்கு மற்றும் தங்கத்தை பயன்படுத்தி புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இது மன தூய்மை மற்றும் செழிப்பை குறிக்கக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். கோயிலினுடைய பிரம்மாண்டமான கட்டிடக்கலை, தங்க முலாம் பூசப்பட்ட வெளிப்புறம் மற்றும் மகத்தான மத மதிப்பு ஆகியவை இதை இந்தியாவின் பணக்கார மத தலங்களில் ஒன்றாக ஆக்குகின்றது அப்படின்னு நான் சொல்லணும். இதனுடைய சொத்து மதிப்பு அப்படிங்கிறது தங்கம், பணம், நிலங்கள், கட்டிடங்கள் ஆகியவற்றின் மொத்த மதிப்பே அப்படின்னு சொல்லலாம். ஆண்டு வருமானம் அப்படிங்கிறது ஒரு ஆண்டுல காணிக்கை மற்றும் பிற வழிகளில் கோவிலுக்கு வரக்கூடிய பணத்தின் மதிப்பின்படி அமைய பெற்றிருக்கிறதுங்க.
அதே மாதிரி அம் பஞ்சாப் amritsar இருக்கக்கூடிய பொற்கோயில் மற்றும் கேரளாவில் அமைய பெற்றிருக்கக்கூடிய குருவாயூரப்பன் கோவில் ஆகியவையும் இந்த பட்டியலில் அடிக்கடி இடம்பெறக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறது. இந்த கோயில்களினுடைய சொத்து மதிப்பு குறித்து துல்லியமான சமீபத்திய தகவல்கள் வந்து மாறுபட்டு இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் இதனுடைய சொத்து மதிப்பு அப்படிங்கிறது வந்து நிர்ணயிக்கப்படாத வகையில் அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும்.